பேபிக்கு எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபீட் பண்ணணும் அப்படின்னு நிறைய மதருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. ஒவ்வொரு பேபியும் ஒவ்வொரு மாதிரி ஃபீட் பண்ணும். சில பேபி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மில்க் குடிச்சிட்டு உடனேவே தூங்கிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அதை வந்து நமக்கு லைட்டாக ஸ்டிமுலேட் பண்ணணும். அதாவது தலையை பிடிச்சி கொஞ்சம் அசைச்சு விட்டு, இல்லை ஸ்கின்னை நறுடி விட்டு, இல்லை காதை இப்படி இப்படி பண்ணி, இல்லை காலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணோம்னா அது தூங்குற குழந்தை திரும்பியும் குடிக்கும். அந்த மாதிரி குடிக்கிற குழந்தைங்க மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும். ஸோ ஹவர்ஸ் டுகெதராக 2 ஹவர்ஸ் கூட குடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும் அப்படின்னா சில மதர்ஸ்லாம் ஸ்ட்ரிக்டாக 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் தான் கொடுப்பேன் அப்படின்லாம் இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. குழந்தையோட ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வயிறு இருக்கும். அதே மாதிரி தான் குழந்தைக்கும் ஒவ்வொரு வயிறு இருக்கும். ஸோ கம்மியாக வயிறு சின்னதாக இருக்குது அப்படின்னா கம்மியாக குடிக்கும், சீக்கிரமாக அடுத்த ஃபீட் கேட்கும். நிறைய குடிச்சிருந்ததுன்னா 3-4 ஹவர்ஸ் கூட தூங்கிட்டு அதுக்கப்புறமா ஃபீட் கேட்கும். ஸோ ஒவ்வொரு குழந்தையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தேவைப்படுதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். குழந்தை வயிறை வந்து ஃபுல்லாகிடுச்சா அப்படின்னு பார்த்து பார்த்துலாம் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.